ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் மசாலா செய்ய போகிறேன். அதாவது காலையில் வந்து டிஃபன் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தேன். சப்பாத்தி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதுக்கு சைட் டிஷ் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நம்ம மோஸ்ட்லி வந்து தக்காளி தொக்கையை வந்து வச்சுட்டு இருக்கோம். அப்புறம் பொட்டேட்டோ மசியல் செய்வோம், குருமா, ஸோ இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, சரி வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருந்துச்சு. ஸோ வெண்டைக்காய் வச்சு நம்ம வெண்டைக்காய் வந்து சாப்பிடவே மாட்டாங்க என்ன பண்ணாலும். ஸோ அதனால் வெண்டைக்காய் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ஒரு 2-3 தடவை செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆனால் வெண்டைக்காய் மசாலா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம், ஸோ டிஃபனுக்கு நல்லா இறங்கிடும், ஸோ காலியாக ஆகிடும் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா தான் செய்ய போகிறேன். அது ரொம்ப நல்லாவே இருக்கும், ரொம்ப லைக் பண்ணி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், வெண்டைக்காய் மசாலா. என்னோட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து நான் வாஷ் பண்ணி நல்லா தொடச்சி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி வெண்டைக்காவை. இப்போ வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். எப்படி கட் பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இது வந்து சைடாக இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கிறேன். அதாவது ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் கட் பண்ணுறேன், இதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும் பொழுது டிஃபனுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாத்தையுமே அதே மாதிரி நான் கட் பண்ணி வச்சுட்டு காமிக்கிறேன். எல்லா வெண்டைக்காயும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைஸ் மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, இதில் வந்து நல்லா மசாலா வந்து இறங்கும், அதனால இப்படி போட்டிருக்கேன். இந்த சைஸும் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்திக்கெலாம் வந்து இந்த பெரிய சைஸாக போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், அதனால கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அந்த வெண்டைக்காயை சும்மா ஒரு சாட்டி பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது நம்ம வச்சுருக்க அந்த வெண்டைக்காய் எல்லாத்தையுமே போட்டு நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதக்கியாச்சு எண்ணெயில். இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நான் கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் சோம்பு கூட ஆட் பண்ணுவேன். சோம்பு வந்து நான் ஃபைனலாக சோம்பு பொடி வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதனால நான் ஸ்டார்டிங்கில் கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு வந்து தட்டி தான் நான் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலை. அது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கடிப்படுற மாதிரி இருக்கும், அது நல்லாயிருக்கும். ஸோ இது நல்லா வந்து கலர் மாறி வரணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். தக்காளி கட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் வந்து தக்காளி இந்த பியூரி மாதிரி அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லாயிருக்கும். அது போட்டு டக்குன்னு அந்த மசியலுக்கு வந்து பார்க்கும்போது அந்த கிரேவி இதில் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து 2 தக்காளி வந்து கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருக்கு. இப்போ தக்காளி வந்து 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். பாருங்க, இப்போ நல்லா வதங்கி இருக்கு. அடுத்து வந்து நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி கிளறி விடுவோம். இது கூட மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப காரம் ஆட் பண்ண மாட்டேன். அவ்வளோதான். தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, சீரகத்தூள், சோம்புத்தூள், சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இது அப்படியே ஒரு கலரி கிளறி விடுவோம்.
இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாஸ்லாம் நல்லா பைண்ட் ஆகணும். கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த வெண்டைக்காயில் போய் இறங்கணும். ஸோ அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம புளிலாம் வந்து எதுவும் யூஸ் பண்ணலை, அதனால நான் வந்து தக்காளி 2 ஆட் பண்ணியிருக்கேன், தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா அப்படியே வதக்கிடுவோம். பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ இந்த மசாலாவோடு நல்லா வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாரு, இன்னும் கொஞ்சம் தண்ணி நமக்கு வேண்டிய அளவுக்கு, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிடலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வரும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, வாவ், ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. வெந்தும் இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் வந்து நான் தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் கெட்டியாகும் அதுக்கு. ஓகே, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதான். பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாவ், செம்ம. இப்போது கொத்தமல்லி தூவி அப்படியே நம்ம இறக்கிட போகிறோம். சரிங்களா? அவ்வளோதான், சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சப்பாத்திக்கு வந்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த கிரேவி எப்படி வச்சு பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வெண்டைக்காவோட சேர்த்து இப்படி சாப்பிடுவோம். சுடுது, இருந்தாலும் நல்லா இருக்கே பார்க்கும்போதே. செம்ம செம்ம செம்ம, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வெண்டைக்காய் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்லைஸாக, இது இந்த சப்பாத்தி கூட இப்படி வச்சு அதை சேர்த்து இப்படி எடுத்து இப்படி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கா வெண்டைக்காய் பிடிக்கலன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Not only for chapati, dosa, idiyappam, சாப்பாடுக்கு கூட செம்மையாக இருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் போதும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.